அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2026ஆம் வருடத்தில் ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு மாதத்திலையும் பௌர்ணமி எப்பொழுது வருது, பௌர்ணமி திதி எந்த நேரத்தில் ஆரம்பமாகி எந்த நேரத்தில் நிறைவடையுதுங்கிற தகவலை நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு ANBIN AANMEEGAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜனவரி மாதம் 2026ஆம் வருடம் ஜனவரி மாதத்தில் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி, தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமையன்று பௌர்ணமி தினம் வருகிறது. பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை 2ஆம் தேதியன்று மாலை 6:44 ஆரம்பமாகி சனிக்கிழமை 3ஆம் தேதியன்று மாலை 4:42 வரைக்கும் உள்ளது. ஜனவரி மாதம் 3ஆம் தேதி, மார்கழி மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பௌர்ணமி. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒரு விசேஷ நாளும் சிறப்பு நாளும் உண்டு. அதைப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய தை மாத பௌர்ணமி அன்னைக்கு தைப்பூச தினம். பிப்ரவரி மாதம் 1 தேதி, தமிழ் மாதங்களில் தை மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி. பௌர்ணமி திதி ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை 4:41 ஆரம்பமாகி மறுநாள் திங்கட்கிழமையன்று அதிகாலை 4:43 நிறைவடையுதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மாதம் 1 தேதி, தை மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பௌர்ணமி. அடுத்ததாக மார்ச் மாதத்தில் பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் மாசி மாதம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி, மாசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பௌர்ணமி. பௌர்ணமி திதி திங்கட்கிழமை மார்ச் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமையன்று மாலை 6:29 ஆரம்பமாகி பௌர்ணமி தினமான செவ்வாய்க்கிழமையன்று மாலை 5:52 முடிவடைகிறது. இன்றைய மாசி மாத பௌர்ணமி ஹோலி பண்டிகை சிறப்பையும் கொண்டுள்ளது. அடுத்ததாக ஏப்ரல் மாதத்தில் பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 1 தேதி, தமிழ் மாதங்களில் பங்குனி மாதம் 18ஆம் தேதி. பங்குனி மாத பௌர்ணமி சேர்ந்து வர்றதுனால பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பங்குனி உத்திர தினமாக கொண்டாடப்படுது. ஏப்ரல் மாதம் 1 தேதி, பங்குனி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி திதி புதன்கிழமையன்று காலையில் 7:38 ஆரம்பமாகி மறுநாள் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 7:57 முடிவடையுதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. பங்குனி உத்திர தினமான இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு அவரது அருளை பெறுவோம். அடுத்ததான் மே மாதம். ஏப்ரல் மாதம் போலவே மே மாதமும் முதல் தேதி அன்னைக்கு பௌர்ணமி வருது. மே மாதம் 1 தேதி, தமிழ் மாதங்களில் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமி திதி வியாழக்கிழமையன்று இரவு 9:51 மணி முதல் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி தினமான இரவு 11 மணி 7 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சித்ரா பௌர்ணமி தினமான இன்றைய இன்னொரு சிறப்பு, அருள்மிகு கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளறாரு. மதுரை சித்திரை திருவிழாவோட முக்கியமாக நடைபெறக்கூடிய நிகழ்வா இது கருதப்படுது. இந்த மே மாதத்துல 2 பௌர்ணமிகள் வருது. மே மாதம் முதல் தேதி ஒரு பௌர்ணமியை பார்த்தோம். அடுத்ததா மே மாதம் 31ஆம் தேதி ஒரு பௌர்ணமி வருது. ஆங்கில மாதமான மே மாதம் 31ஆம் தேதி, தமிழ் மாதமான வைகாசி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பௌர்ணமி வருது. பௌர்ணமி திதி முந்தைய நாள், அதாவது சனிக்கிழமை 30ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பகல் 12 மணி 55 நிமிடங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் 2 மணி 45 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. வைகாசி மாத பௌர்ணமிக்கு முந்தைய நாள் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, மே மாதம் 30ஆம் தேதி வைகாசி மாதம் 16ஆம் தேதி அன்று வைகாசி விசாகமும் உள்ளது. மே மாத பௌர்ணமி மே மாதம் 31ஆம் தேதி, வைகாசி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அடுத்ததா ஜூன் மாதத்துல பார்க்கலாம். ஜூன் மாதம் 21ஆம் தேதி தமிழ் மாதங்கள்ல ஆணி மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி திதி திங்கட்கிழமை அன்னைக்கே அதிகாலை, திங்கட்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 22 நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி மறுநாள் செவ்வாய்க்கிழமையன்று காலை 6 மணி 11 நிமிடத்திற்கு நிறைவடையுது அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்காங்க. அடுத்ததா ஜூலை மாதத்துல பார்க்கலாம். 2026ஆம் வருடம் ஜூலை மாதம் 29ஆம் தேதி தமிழ் மாதமான ஆடி மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமையன்று பௌர்ணமி. இன்றைய பௌர்ணமிக்கு, ஆடி மாத பௌர்ணமிக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னா, அன்னைக்கு தபசு திருநாள். சங்கரன் கோவில் தபசு மிகவும் புகழ் பெற்றது. பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பமாகி எப்பொழுது முடியுதுன்னு பார்த்தோம்னா, முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 7 மணி 33 நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி பௌர்ணமி தினமான புதன்கிழமையன்று இரவு 8 மணி 58 நிமிடத்திற்கு முடிவடையுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 29 ஆடி மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமையன்று பௌர்ணமி தினம். அடுத்ததா ஆகஸ்ட் மாதத்துல பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி தமிழ் மாதமான ஆவணி மாதம் 10ஆம் தேதி பௌர்ணமி. 10ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி திதி இன்று காலை, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி தினத்தன்று காலை 9 மணி 50 நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 10 மணி 29 நிமிடத்திற்கு நிறைவடைகிறது. இந்த ஆவணி பௌர்ணமி ஆவணி அவிட்டமாக சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகிறது.
அடுத்ததாக செப்டம்பர் மாதத்துல பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி தமிழ் மாதங்கள்ல புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி திதி முந்தின நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு 11:13 ஆரம்பமாகி பௌர்ணமி தினமான சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 10:50 வரைக்கும் இருக்கு அப்படின்ற தகவலையும் கொடுத்திருக்காங்க. அடுத்ததா அக்டோபர் மாதத்துல பார்க்கலாம். 2026ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி தமிழ் மாதங்கள்ல ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பௌர்ணமி. பௌர்ணமி திதி ஞாயிற்றுக்கிழமையன்று அந்த பௌர்ணமி தினத்தன்று காலையில 11:31 ஆரம்பமாகி மறுநாள் திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில 10:14 வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய பௌர்ணமி தினத்துல இந்த நாள் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்குது. அடுத்ததா நவம்பர் மாத பௌர்ணமி. நவம்பர் மாதம் 24ஆம் தேதி தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையன்று பௌர்ணமி. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்படுவது மிகவும் சிறப்பு. பௌர்ணமி திதி முந்தின நாள் திங்கட்கிழமையன்று இரவு 11:20 ஆரம்பமாகி பௌர்ணமி நாளான செவ்வாய்க்கிழமையன்று இரவு 9:24 நிறைவடையுதுன்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் மாத பௌர்ணமி திருக்கார்த்திகை திருவண்ணாமலை தீபமாக மிகவும் சிறப்பு பெற்றது. அடுத்ததா டிசம்பர் மாத பௌர்ணமியை பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி தமிழ் மாதங்கள்ல மார்கழி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு டிசம்பர் மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமி திதி இன்னைக்கு எப்பொழுது ஆரம்பமாகுதுன்னா பௌர்ணமி தினமான 23ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 10:27 ஆரம்பமாகி மறுநாள் வியாழக்கிழமையன்று காலை 8:10 நிறைவடையுது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி மார்கழி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமையன்று பௌர்ணமி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். 2026ஆம் வருடத்திற்கான சஷ்டி நாட்கள், அமாவாசை நாட்கள், தேய்பிறை அஷ்டமி நாட்கள், வள்ளலார் மாத பூஜை நாட்கள் அப்படின்னு தொடர்ந்து பதிவுகளை வெளியிட்டு வர்றோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஞாபகமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.